இரவுடைய என்பது செய்த தனது குடும்பத்தை வெளிப்பாட்டுவார்கள் தனது மனைவிமானிகள் பிள்ளைகள் யாரையும் தூங்கவிடோ பார்த்தார் ஒரு இரவு முடிந்து விட்டது சென்ற இரவு முடிந்து விட்டது இன்னும் ஒன்பது இரவுகளாக இருக்கிறது தஸ்பீர் சொல்வதற்கு இன்னும் இரவுகள் மீதமாக

وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العظيم. عن عائشه رضي الله عنها قال كان النبي صلى الله عليه وسلم اذا دخل العشر احيا الليل كله وايقظ اهله وشد مئزره صدق رسول الله صلى الله عليه وسلم. الا எல்லா புகழும் அல்லாஹுக்கு செய்யும் சத்திய தேவன் அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவரும் அல்ல வரம் எஃபு ஆக அல்லாவுக்கு நிகராக யாருமே கிடையாது

ಅವರು இந்த கடைசி பத்து வந்துட்டால் சங்கமா சங்கனுடைய அமல்கள் என்ன தெரியுமா இரவை உயிர்ப்பிப்பார்கள் இரவில் தூங்குவது கிடையாது முழு இரவும் இரவு தான் முக்கியமான இந்த பத்து இரவும் தூண்டாவிட்டால் பகலந்து இரவில் தான் இரவை உயிர் வீண் விளையாட்டுகளில் அல்ல அந்த காலத்திலே இரவு நேரங்களில் சாப்பாடுகள் மிக குறைத்தும் தண்ணீர் பால் அவ்வளோ நேரங்கள் இருக்கா சமையலில் சாப்பாடுகள் அல்ல சமையல் அல்ல என்பது குர்ஆன் ஓதுதல் அல்லாஹ் பத்தி சிந்தித்தல் தஸ்பீஹ் செய்தல் இஸ்திக்ஃபார் செய்தல் zikr செய்தல் இரண்டாவது வைக்கல அஹ்ல தனது குடும்பத்தையும் எழுப்பாட்டுவார் தனது மனைவிமார்கள் பிள்ளைகள் யாரை தூங்க விடவும் என்ன பொறுமதியான இரவே நான் மாத்திரம் பிரயோஜனம் அடைவதா இல்லை நான் அடையக்கூடிய பிரயோஜனத்தை முதலாவது என்னுடைய குடும்பம் அடையக்கூடும் என்னுடைய மனைவி எனது பிள்ளைகளை தூண்டவுடன் கூட திருமதியான இருக்கிறோம் மூன்றாவது அறியம் தனது சாரணை இறுக்கமாக கட்டிக் கொள்வார்கள் ஏன் சாரணை கற்றது சாரணை ஏன் இறுக்கமாக கட்டுறது என்னுடைய பெல்ட் நல்லா இறுக்கமாக கற்றது பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ண

புத்திசாலிகளுக்கு தெரியும் அதில் ஒரு இரவு கடந்து விட்டு ஒரு இரவு முடிந்து விட்டு சென்ற இரவு முடிந்து இரவுகள் தான் இருக்கிறது இன்னும் ஒன்பது இரவுகள் மீதமாக இருக்கிறது ஐயா குறிப்பிட்ட காலம் தான் சகோதரர்களே கபூர்ல இருக்கிறார்களே கபுரில் இருக்கிற எங்களிடம் மூதாதையர்கள் கபர்ல போய் உலகத்துடைய வாழ்க்கையை யோசிப்பாங்களாம் அல்லா யோசிப்பாக்குறான் அதுதான் ஒரு பகல் நேரம் தாங்கி இருக்கும் அவளுக்கு கொஞ்ச நேரம் ஒரு மூணு மணிக்கு அல்லது மாலை நேரம் கொஞ்ச நேரம் தங்கின இருக்கணும் உலகத்தில் வாழ்க்கை எங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லலாம் கனடாக்கு வந்துருந்தாங்க ஸ்ரீலங்காவில் வாழ்ந்த வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு முப்பது வருஷம் வருஷம் வருடத்தை இதேதான் சகோதரர்களே கபருக்கு போய் உலக வாழ்க்கையை யோசித்து பார்ப்பார் இரவு வரை முடியும் சாப்பிட்டாலும் முடியும் எது செய்தாலும் முடியும் இந்த ஒன்பது இரவையும்

மனைவி மானர்களோட முழுவில்லை பிள்ளைகளோட தொடர் முடியும் இல்லை அல்லாபோட மாத்தம் உலக முஸ்லீம்கள் அனைவர்களும் இந்த பத்து நாளை சரியாக அதை கலைத்து அல்லாஹ் உலகத்தில் இருந்தால் அல்லாஹு உதவி தேவியா உலர் முஸ்லீம்களுக்கு தான் சொல்றேன் முழு உலகம் முஸ்லீம்கள் இந்த பத்து நாளும் சரியான முறையில் ஏன் ஏ இன்று அநியாயம் செய்யப்படும் ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகம் முஸ்லீம்களுக்கு நடக்கும் அநியாயத்தை போல் மிருகங்களுக்கு கூட நடப்படுகிறது அழைத்தா என்ன நடக்கும் கொலை செய்கிறா இன்றைக்கு பிபிசி வளர்ந்தா என்ன நடக்கும் என்ன நடக்கும் சரி கொலை செய்யல என்ன நடக்கும் என்ன நடக்கும் எழுப்புற நேரம் பேரை கொலை செஞ்சு முடிஞ்சு நானூறு மையத்து பிள்ளைகளும் பெண்களும் பாவம் யார் முஸ்லீம் சமூகம் சமூகம் ஒரு மனிதன் தூங்கிட்டு இருந்த மனிதர்களை கொள்ளுறது தைரிய ஒரு பெண்ணை சாதியா ஒரு பிள்ளைய போய் கொள்ளுறது சாதியா ஒரு சிங்கம் கொள்ளை படுத்துட்டு இருக்கிற பிள்ளை கையில கல்ல கொடுத்ததற்கு கொண்டாலும் ஒரு நியாக தூங்கி நிற்கக்கூடிய பிள்ளையை கொள்கை செய்கிறது தூங்கி நிற்கக்கூடிய பெண்களை கொள்கை செய்கிறது உலகத்துல எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது ஆனா மனித சமூகம் பொறுப்பு நாங்க பேச நாங்க கேட்க சரி பத்து நாலு காவல் சமூகம் இருக்கு மனித சமூகத்துக்கு இருப்போம் சரி தெரியும் ஒரு மாடு ஒரு மாட்டை ஒரு புடி ஒரு சிங்கம் பிடிக்கிறது பிடிக்கும் பொழுது மொத்த மாடுகளை செய்யும் எப்படியா இந்த இருந்து இந்த மாட்டை பாதுகாக்க முயற்சி பண்ணதே இல்லையா தன்னை பொம்பால வந்து குத்துதான் இல்லையா அந்த சிங்கத்துக்கு அந்த பொம்பால குத்துதான் இல்லையா அந்த புளிக்கு சகோதரே இன்று மனித சமூகம் எருமை மாட்டை விட மோசம் என்ன சரி நடக்கிறது எந்த வீட்டுல சாருக்கு தயிர் வைக்கிறது எந்த வீட்டுல சாருக்கு இறைச்சி மீன் சோறு கறி

எனக்கு வாழ முடிக்காது ஒருத்தருக்கு என்ன முடிக்காது ஆனால் ஓடும் பொழுதும் நான் ஒற்றுமை அடைகிறோம் ஓட்டப்படும் பொழுதும் இல்லை ரத்தம் இல்லை அது அது மனித கண்ணாட கண்ணீர் இருக்கலாம் அது மனித சரி மிருகமாக இருக்கிறார் சொல்றேன் பூனையை கொன்றிருக்கார் அதை பார்த்து ரத்தமாக வருகிறார்

உடனே அந்த கோட்டை துஸ்துடைய கோட்டை எந்த இடத்துல அமைந்திருக்கிறதா வளைந்து தன் கடல் அந்த கடலுக்குள்ள கோட்டை யாரும் நுழையல எட்டு மாதமா முஸ்லீம்கள் கடமாற இந்த நேரம் ஒரு பாரிச சேர்ந்தவர் முஸ்லீம்களும் சேர்ந்தார் வந்து சேர்ந்து சொல்றார் நான் உங்களுக்கு வெற்றி கொள்ற முறையை காட்டேன் உங்களுக்கு

இந்த சமாதார துணையில பறக்கத்தால் பேர் என்ன செய்யுது எழுவதுக்கு பேரா நாங்க கேட்கலாம் நாங்க கொஞ்சம் பேரு துவாக்க வேணு செய்யப்பா இல்ல எந்தவங்களுக்குள்ள அம்மா நேசர்கள் நேசுறது எங்களுக்குள்ள எந்தவங்களுக்குள்ள இருக்க எங்களுக்கு விளங்காதாங்க யாரு அம்மா அங்கே நேசுற வேலைங்க நாங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னால துவா கேட்போம் இப்ப நடக்கும் இப்ப துவா கேட்போம் மனுஷா அம்மா அடுத்த வருஷம் நடக்கும் மனுஷா அம்மா அவசரப்பட தேவையில்லை நாட்களுக்கு அது பொருண்டும் அந்த கண்ணீர் அழுத்து அந்த ஒரு துளி கண்ணீரை அழுத்து நரகத்துல போட்டா சகோதரர்களே நரகம் அடைந்தோம் அவ்வளவு கொடுமதியாக தான் கண்ணீர் அதை சமூகத்துக்கு நாங்கள் வழிபடுவோம் சொன்னார் முஜிசா எழுபது பேரோட துஸ்தூருடைய எழுபது பேரை கண்டு நானும் பயப்பூர் துஸ்தூர் அல்லா முஜிசாவுடைய கை அல்லா துஸ்துடைய வெற்றியை கொடுத்தார் துஸ்துடைய கடைசி நானும் எழுபது பேர்ல முஜிசா சரியாக பண்ணிட்டார் கை செஞ்சார்

نہیں سوڑا تھا لیکچر پر کھڑا تھا پڑھا ہے مسلم علی کے نیا کا دیکھتے میں پڑھتے ہیں دعا اُدھار میں دل دیکھتے ہیں انہیں سہی دے دیں عمر رضی اللہ عنہ کھڑے پڑھے لینا ہے اڈتہ آر سے لیکن پڑھا ہے یاد ریمہ بن مکرم مجھے سلام بن ثور پڑھا ہے بن مکرم سنا نعمان بن مکرم دعا کرنا پڑھا

எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது

اور وہ میرا کہ کماں ہدایتِ قطوع کی اللہ اور وہ مسلموں کو نومت دے کی اللہ اور وہ مسلم ہے کہ کافروں کا کی اللہ لیکن شکردارم حق ہر لیے اعتراف کی اللہ قربِ دعا اور برکتان مسلموں کو وہ یڑک کی اللہ اور وہ میں پک میرے دیوایا کروا الرحمن کہ اللہ نیمن یاد نامے ساتھ سے ہو ارشاد سے ہو رحمان وہ یادت پوریت کو مسلم کی اللہ يا الله <سؤال> يا الله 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 الله يا يا الله يا الله يا الله الله الله